இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? அங்கே பாருங்கள், அப்படியே அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உடனுக்குடன் எங்களோட வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும்.
ஹலோ வியூவர்ஸ், அஜித் விஜய் செய்த செயல்களை ஒப்பிட்டு வழக்கம் போல சண்டையில் இறங்கியுள்ளனர் இருதரப்பு ரசிகர்களும். சமீபத்தில் தளபதி விஜய் காரில் சென்று கொண்டிருந்த போது அவரது ரசிகர்கள் சிலர் அதிவேகத்தில் விஜயை சந்திக்க பைக்கில் பறந்தனர். இதனை பார்த்த தளபதி விஜய் காரின் கண்ணாடியை இறக்கி தயவு செய்து மெதுவாக போங்க ப்ளீஸ் என கெஞ்சி கேட்டுக்கொண்டார். அந்த வீடியோ தான் இணையதளத்தில் ரொம்ப வைரலாக பரவுச்சு. இதே போல தல அஜித்திற்கும் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதிகாலை 3 மணிக்கு அஜித் ஏர்போர்ட்ல இருந்து வெளியே வந்து காரில் சென்ற போது இதே போல சில ரசிகர்கள் துரத்தி செல்ல அஜித் இவர்களுக்கு அறிவுரை கூறியிருந்தார். அப்போது எடுக்கப்பட்ட புகைப்படம் ஒன்றினையும் விஜயின் புகைப்படத்தை ஒன்றினையும் ஒப்பிட்டு அஜித் சீட் பெல்ட் போட்டு இருக்கார், ஆனால் விஜய் போடவில்லை என பிரச்சனையை துவக்கி வைத்துள்ளனர். இந்நிலையில் இந்த ட்வீட்டின் ஸ்கிரீன்ஷாட்டுடன் விஜய் ரசிகர் ஒருவர் அஜித் சரக்கு அடிச்சு இருப்பாரு, சீட் பெல்ட் போட்டிருக்காரு, ஆனால் விஜய் சரக்கு அடிக்கல, அதனால சீட் பெல்ட் போடல என கருத்து தெரிவித்துள்ளார். மேலும் அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா போன டைம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அஜித் அவர்கள் வந்து ஷூட்டிங் கற்றுக்கிறதுக்காக ஒரு இடத்துக்கு போயிருந்தார். அங்கே பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் வந்து நிறைய பேர் வந்து ஃபோட்டோ சார், ஒரே ஃபோட்டோ சார் அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்டாங்க. அப்போ வந்து அஜித் அவர்கள் கண்டுக்கவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இதையும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து குறிப்பிட்டு அந்த ட்வீட்டுக்கு அடியில் கமெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே நடிகர்களை எங்கேயாவது பார்த்தாங்கன்னா அவங்களுடைய ரசிகர்கள் துரத்தி செல்வது வழக்கம். இதுக்கு வந்து அஜித்தா இருக்கட்டும், விஜயா இருக்கட்டும், இவங்க மட்டும் இல்லைங்க, குறிப்பாக வந்து சூர்யா அவர்களையும் பார்த்தீங்கன்னா இது போல் அவங்களுடைய ரசிகர்கள் துரத்தி சென்றிருக்காங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேருக்கும் மேலே சூர்யா அவர்கள் ஒரு டைம் பார்த்தீங்கன்னா பயங்கர கோபம் அடைஞ்சு ஒரு ரசிகரை கன்னத்தை கட்டி அடிச்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரிலாம் கூட தகவல் வெளியானது. அது மட்டும் இல்லாமல் அந்த ரசிகரை துரத்தி வந்தவங்கள சூர்யா அவர்கள் காரை விட்டு இறங்கி பயங்கரமாக சத்தம் போட்டு கத்திருப்பாரு, ஏன் இப்படி வந்து துரத்தி வரீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா கத்திருப்பாரு. இந்த வீடியோவும் பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் சமூக வலைதளங்களில் ரொம்ப வைரலாக பரவுது அப்படின்னா சொல்லணும். இப்படி அஜித், விஜய், சூர்யான்னு பெரிய பெரிய ரசிகர்கள் ரோட்ல போகும்போது இது போல பிரச்சனைகள் வரதான் செய்யுது. மேலும் இந்த தகவல் குறித்து உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இதே போல பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.